ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சுரண்டை செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் பார்த்தீங்கன்னா தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இவை அனைத்தும் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள அட்டவணை அடிப்படையில் பதிவு பதிவிடப்படுகிறது இந்த ஃப்ளவர்டெக் யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா பேருந்து நிலையத்திலிருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் புறப்படும் நேரம் பதிவிடப்பட்டு வருகின்றது திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சுரண்டை செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஐந்து முப்பது ஆறு நாற்பத்தி ஐந்து ஏழு பத்து ஏழு இருபத்தி ஐந்து எட்டு பத்து எட்டு முப்பத்தி ஐந்து ஒன்பது ஐந்து ஒன்பது இருபத்தி ஐந்து ஒன்பது ஐம்பத்தி ஐந்து காலை பத்து பதினைந்து பத்து நாற்பது காலை பதினொன்று பதினொன்று முப்பது மதியம் பன்னிரெண்டு பதினைந்து மதியம் பன்னிரெண்டு நாற்பத்தி ஐந்து மதியம் ஒன்று பத்து ஒன்று இருபத்தி ஐந்து மதியம் ஒன்று நாற்பத்தி ஐந்து மதியம் இரண்டு முப்பது மதியம் மூன்று மணி மதியம் மூன்று இருபது மாலை நான்கு மணி நான்கு நாற்பது ஐந்து இருபது மாலை ஆறு மணி மாலை ஆறு ஐந்து ஆறு பதினைந்து இரவு ஏழு மணி இரவு ஏழு இருபது இரவு எட்டு மணி இரவு எட்டு முப்பது இரவு ஒன்பது இருபது இரவு பத்து முப்பது ஆகிய நேரங்களில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன போக்குவரத்து சம்பந்தமான புகார்கள் அல்லது உதவிகளுக்கு போக்குவரத்து உதவி மைய எண் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள் மேலும் கட்டணமில்லா மூன்று இலக்க எண் ஒன்று நான்கு ஒன்பது